First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் தயவு செய்து எந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களோ பார்க்கலையோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சர்வதேச அரசியல் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் முக்கியம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுங்க. நேபாளில் நடக்கிற சம்பவம் தான் நாளைக்கு இந்தியாவிலேயே நடக்கலாம், தமிழ்நாட்டில் நடக்கலாம், ஆந்திராவில் நடக்கலாம், இல்லை வெளியே எந்த நாட்டில் வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த தெற்காசியாவில் குறிப்பாக இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகளில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத தயவு செய்து ஒரு நேரம் ஒதுக்கி, எதோ வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, எதோ பார்த்துட்ருக்கீங்க, பொழுதுபோக்காக பார்க்குறீங்க, ஆனால் நம் வாழ்க்கைக்காகவும் நம் ஃப்யூச்சருக்காகவும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்காகவும் அவங்களோட ஃப்யூச்சருக்காகவும் தமிழினத்தோட ஃப்யூச்சருக்காகவும் நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாமே சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள், சரிங்களா? இந்தியாவுக்கு என்ன ஆகும் அப்படின்றது இந்தியர்களாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சர்வதேச சதி எங்கேருந்து இந்த வேர் துவங்குது, என்ன நடக்குது இந்த தெற்காசியாவில் குறிப்பாக என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த தெற்காசியாவில் யாரோட கை ஓங்கி இருக்குது, யாரெல்லாம் சதி பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, என்ன வேணும், எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நேபாளில் மிகப்பெரிய கலவரம். கூகுள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மூணையும் வந்து இன்ஸ்டா இதெல்லாம் தடை பண்ணிருச்சு நேபாள் அரசு. ஸோ திடீர்னு ஏன் தடை பண்ணுது, எதற்காக இந்த போராட்டம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இன்னைக்கு பார்த்தீங்க, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போன பசங்க, காலேஜ் பசங்க எல்லாம் யூனிஃபார்மோட தலைநகர் காட்மண்டில் திரண்டு நேராக எங்கே போனாங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு தான் போனாங்க. போய் நாடாளுமன்றத்தில் ஒரு பகுதிக்கு தீ வச்சு போலீஸோட சண்டை போட்டு அப்படியே நிறுத்துகிறேன். இதே சம்பவம் தான் உங்களுக்கு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடந்திருக்கும். இதே மாதிரி நாடாளுமன்றத்துக்கு தான் போனாங்க, புரியுதா? நாடாளுமன்றத்தில் போய் அதிபர் வீட்டுக்கு போய் அதை சூறையாடி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி இலங்கையில் செஞ்சாங்க 3 வருடங்களுக்கு முன்பு. நாடாளுமன்றத்தை நோக்கி போகிறோன்னா அரசியல் தெரிஞ்சவன் மட்டும்தான் அங்கே போவான், சரிங்களா? அதே மாதிரி ஒரு 7-8 மாதத்திற்கு முன்பு பங்களாதேஷ் நாடாளுமன்றத்தை நோக்கி போனாங்க. யார் போனால்? அதே இளைஞர்களும் மாணவர்களும். இலங்கையில் யார் போனால்? இளைஞர்களும் மாணவர்களும். இப்போ நேபாளில் யார் போயிருக்கா? இளைஞர்களும் மாணவர்களும். புரிஞ்சுது, சரிங்களா? இப்போ இதை ஒவ்வொன்றா நான் விரித்து சொல்கிறேன். அங்கே என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, அங்கே யார் இப்போ பதவியில் இருக்காங்க, இலங்கையில் என்ன நடந்துச்சுலேருந்து பங்களாதேஷில் என்ன நடந்தது வரைக்கும் நம்ம ஏற்கனவே நடந்த உடனே இந்தியாவிலே காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன் இந்த உமாபதி. பங்களாதேஷில் நடந்தது யார், அந்த முகமது யூனிஸ்ன்றவன் யார், அந்த கிழவனை யார் கொண்டு வந்தால், எங்கே அவன் பயிற்சி பெற்றான்னு முதல் முறையாக அங்கே அவர் ஆட்சியை கைப்பற்றினார்னு நியூஸ் எல்லாரும் போட்டிருக்கலாம் இந்தியாவில். ஏன்னா எங்கே வேணாலும் போட்டிருக்கலாம். அவன் யார், யாரால் கொண்டு வரப்பட்டவன் என்று இந்த இந்திய துணை கண்டத்தில் முத முதல்ல வீடியோ போட்டவன் இந்த உமாபதி தான். ஆதாரத்தோடையும் ஆவணத்தோடையும் நீங்கள் போய் பார்த்துங்க ஃபஸ்ட் லைனில். அதை நான் காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன்.
ஸோ இப்போ அதுக்கு அடுத்து வருவோம். இப்போ முதல்ல இலங்கையில் என்ன நடந்துன்னு பார்ப்போம். இலங்கையில் வந்து அதாவது ராஜபக்சே குடும்ப ஆதிக்கம், ராஜபக்சே மன்னராக அறிவிக்கப்படலை, அவ்வளோதான். அந்த நாட்டையே கபலீகரம் பண்ணி என்னைக்கு வந்து எல்இடியை ஒழித்து போரை முடிவுக்கு கொண்டு வந்தாரோ அன்னைக்கு அந்த தேசத்தோட சிங்கள மக்களோட ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்சே குடும்பம். அதை தொடர்ந்து ராஜபக்சே 2 முறைக்கு மேலே பதவியில் இருக்க முடியாது அப்படின்னால மீண்டும் அவர் பிரதமரானார், அப்புறம் அதிபரானார். அதுக்கப்புறம் அவங்க தம்பியை கொண்டு வந்தார், கோத்தபயவை அதிபராக கொண்டு வந்து சட்டத்தையே மாற்றி இருந்தாங்க. இவர்கள் குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த கட்சி போயிடுச்சு. அடுத்து அவரோட மகன் வருவார்னு பார்த்தாங்க. ஒரு 20-30 வருஷத்துக்கு இப்போ மோடி எப்படி நினச்சிட்டு இருக்காரு, 20 வருஷம் 30 வருஷத்துக்கு நம்ம தான், அதே மாதிரி அவர்கள் குடும்பம் தான் நினச்சிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் தான் உயிர் பயத்தை காட்டினாடா பரமான்ற மாதிரி உயிர் பயத்தில் தெரிச்சு ஓட விட்டாங்க. ஊரை விட்டு ஓடினாங்க, அங்கே ஓடினாங்க. கோத்தபய ராஜபக்சே தப்பி ஓடி அவமானப்பட்டு பல நாடுகளுக்கு போய் அசிங்கப்பட்டு ரொம்ப நாள் சுற்றி இருந்தாப்புல. பசில் ராஜபக்சே நீண்ட காலமாக நிதியமைச்சராக இருந்தவர். ஏர்போர்ட் வரைக்கும் போய் ஏர்போர்ட்டில் சாதாரண ஸ்டாஃப், இமிக்ரேஷன் ஸ்டாஃபால் வெளியேற்றப்பட்டு போய் முதல்ல ஊருக்குள்ள உன்னை வெளிநாட்டுக்கெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ராஜபக்சே தீயோடு கொளுத்துருவாக்க அவர் வீடே தீ வச்சு கொளுத்துட்டாங்க, வாகனங்கள்லாம் கொளுத்திட்டாங்க. நள்ளிரவில் நான் பழைய பதிவுகளில் போட்டிருப்பேன், நள்ளிரவில் அங்கே உள்ள உளவு பிரிவில் இருக்க ஒரு நண்பர்கிட்ட இருந்து கால் வருது, ராஜபக்சே செத்துட்டாருன்றாங்க. அன்னைக்கு டேட்டில் தீ வச்சு கொளுத்துட்டாங்க, வீடே தீப்பிடிச்சி எரியுது, அவருடைய சொகுசு கார் பூரா தீப்பட்டு எரிகிறது. அவர் வீடே நிர்மூலமாக போன நேரத்தில் நீ ராஜபக்சே எரிந்து விட்டார், கொல்லப்பட்டு விட்டார் அப்படி இப்படிலாம் பரவின தகவலில் மிட் நைட்டில் எனக்கு ஒரு தகவல் வந்து பலாலி இராணுவ முகாமில் மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறார் ராஜபக்சே அப்படின்னு சொல்லி எனக்கு பலாலி இராணுவ முகாமிலிருந்து உளவு பிரிவு நண்பர் ஒருத்தர் தகவல் சொன்னார் அடுத்த நாள் மிட் நைட்டில். ஸோ அங்கே இருந்தார் ராஜபக்சே, அங்கேயே ஒழித்து வைக்கப்பட்டார். பல இடங்களில் ஒழித்து வைக்கப்பட்டு மீண்டும் அவர் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ அவங்க குடும்பமே வந்துட்டாங்க. அவர் பையன் திருப்பி இந்த எலெக்ஷனில் வந்து எம்பி ஆகியிருக்காரு. அவர் மீண்டும் அதிபர் ஆவார் ஒரு நாளைக்கு. யாருன்னா ராஜபக்சேயோட மகன் ஒரு நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, 10 வருஷம் இல்லை 20 வருஷம் கழித்து ராஜபக்சே மகன் அதிபர் ஆவார். அது அடுத்த விஷயத்துக்கு வரும். ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி ஓட விட்டுட்டு யார்டான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 3 பிரதான நபர்கள் தான். ஒன்று ராஜபக்சே குடும்பம், இன்னொன்று வந்து நம்ம வந்து யாருன்னா ரணில். ரணில் தான் ஒரு அரசியல் நரி நம்ம சொல்லியிருக்கோம். ரணில் வந்து அமெரிக்க ஆதரவாளர், ராஜபக்சே முழுக்க முழுக்க சைனா ஆதரவாளர். அவர் இந்தியாலாம் மதித்ததே கிடையாது. ஆனால் சீனா ஆதரவாளர், அவர் கம்யூனிஸ்டான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் சீனா ஆதரவாளர், அவர் ப்ரோ சைனீஸ்.
ரணில் எப்படி அப்படின்னா அமெரிக்கா ஆதரவாளர், இந்தியாவையும் தட்டி கொடுத்து போய்க்குவார். சரியா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவுடைய சதி, சிஏயோட சதி தான் என்னென்னா ராஜபக்சே குடும்பத்தையே வேரோட பிடுங்கி தூக்கி போடணுன்றது. உடனே ரணிலை கரெக்டாக கொண்டு வர்றாங்க. ரணில் அதிபராக இருக்கிறாரு. அதிபர் ஆனதுக்கப்புறம் 3 மாதத்தில் பெட்ரோல் கிடையாது, டீசல் கிடையாது, மண்ணெண்ணெய் கிடையாது, மக்கள் பஞ்ச பராரை அலையிறான், கேஸ் கிடையாது. எப்படி 3 மாதத்தில் ரணில் வந்தோடனே சரியாச்சு? எல்லாம் பகவான் அமெரிக்காவோட சரி. எதையும் கொடுக்காம பிளாக் பண்ணிட்டான், ஓட விட்டான், அந்த குடும்பத்தை ஓட விட்டுட்டு அடுத்து ரணில் கையில் ஆட்சியை கொடுத்து எல்லாத்தையும் திறந்து விட்டான். எல்லாம் டீசல் வந்துருச்சு, பெட்ரோல் வந்துச்சு. எப்படி ஒரு ரணில் வந்தால் அவர் என்ன புரட்சியாளருக்கு என்ன தெய்வமாக இறங்கி வந்துட்டாரா? கிடையாது. ஏன்னா அவர் அமெரிக்கா ஆதரவாளர். அவரை வச்சு காய் நகர்த்தி கடைசியில் அவர் கையிலே கொடுத்துட்டு ஓட வச்சுட்டு கடைசியில் ரணிலே கூப்பிட்டு அந்த யார் இந்த மக்களை அடித்து விரட்டினாங்களோ அவங்கள பூராத்தையும், மக்களுடைய பல்ஸ் வேறு, மக்களுடைய தாட் வேறு, எப்போவுமே அரசியல்வாதிகளோட கணக்கு வேறு. மக்கள் புரட்சியை எந்திரிச்சான் அப்படின்னா எவனாக இருந்தாலும் நசுக்கி போட்டு போயிடுவான். அதுதான் இலங்கையில் நடந்தது. அமெரிக்கா சதி ஒரு பக்கம், ரணிலை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, ரணிலை அடிமையாக்கி கொண்டு வந்து சைனாவுக்கு செக் வைக்கிறாங்க. யாருக்கு யார் செக் வைக்கிறதுக்கு எவன்டா பிச்சை எடுக்கிறது? இலங்கை மக்களாக பிச்சை எடுக்க முடியும்? அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடக்கிற சண்டையில் எடுக்க வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரணிலை பார்த்தாங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க எல்லாமே கொள்ளை கும்பல் தான், ரணிலும் கொள்ளை கும்பல் தான், இவரும் கொள்ளை கும்பல் தான் சொல்லி மூணாவதாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ உள்ள அதிபரை யாரும் எதிர்பார்க்காத வகையில் மக்களுடைய தேர்வு தான் இந்த புதிய அதிபர். இவர் இடதுசாரி, சரிங்களா? அப்போ இடதுசாரியாக இவர் தேர்வு எடுத்துப்பட்டால் ஏற்கனவே சைனா ஒழிக்கணுன்றது தான் ராஜபக்சே குடும்பத்தை அடியோடு ஒழிச்சது. ரணிலை கொண்டு வந்தோம். திடீர்னு மக்கள் பார்த்தா you turn அடித்து இந்த ஜனதா விமுக்தி பெரமுனான்ற இடதுசாரி அமைப்புக்கு ஓட்டை போட்டு வந்துட்டான், இல்லை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அமெரிக்கா தெரிச்சு போயிட்டான். தெரிச்சு போனதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏன்னா அவர்களுக்கு அடிமையாக இல்லை அவர்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகலன்னா இவரையும் காலி பண்ணிடுவாங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே வந்து ஹரிணி அப்படின்ற ஒரு பெண்ணை பிரதமராக்குறாங்க. இந்த ஹரிணி யார் அப்படின்னா நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான் ஹரிணி. இப்போ ஃபோட்டோ பாருங்கள். LGBTQ ஆதரவாளர். அதே மாதிரி LGBTQனா தெரியுங்களா? ஆண் பெண்ணு நடுநிலை போனது வந்தது எல்லாமே ஒரு குரூப்பில் இருக்க LGBTQ. அதை உருவாக்குற யாருன்னா இலுமினாட்டிகள். அதோட ஆதரவாளர் யார் அப்படின்னா ஹரிணி. சரியா? இந்த அம்மா எங்கே கடந்துச்சுன்னே தெரில. 2020 அது எம்பி ஆகுறாங்க. இதோட வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இது அமெரிக்கா கைக்கூலியாக மாறுது அப்படின்னு சொல்லி சந்தேகம் வருதுன்னா இதையும் இந்த உமாபதி தான் உடைக்கிறான். 1978 இந்த அம்மையார் கல்லூரியில் படிக்கிறாங்க. அப்போ எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்கு அமெரிக்கா போகிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்கு எங்கே போகிறாங்க? அமெரிக்கா போகிறாங்க 1978. அன்றைக்கி பிடிச்ச சனி. அப்படியே எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் அப்படியே கவர் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்படியே இருக்காங்க. அப்புறம் டெல்லியில் படிக்கிறாங்க, PhD வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே படிக்கிறாங்க, இப்போ பிரிட்டனில் படிக்கிறாங்க, அப்படியே வர்றாங்க. 2020 ஒரு விளங்காத கட்சி சார்பில் எம்பி ஆகிறாங்க, எம்பி ஆக்கப்படுகிறார். மக்களை சந்தித்தில்லை. நம்ம இதில் மேலவை எம்பின்னு வாங்கல, அந்த மாதிரியான யாரா அந்த லேடின்னு யாருக்குமே தெரியாது. 2020 வரைக்கும் அந்த அம்மா எம்பி ஆகிற வரைக்கும் யாருன்னே தெரியாது. ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்கு நாய்களுக்கு ஆதரவாக. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருப்பேன், என்னை இழுத்துட்டே போனேன்னா நீங்கள் வந்து நேபாள் விஷயத்தை பார்க்குறக்கா உட்காந்துருக்கீங்க, இருந்தாலும் இதை நான் சொல்லி ஆகணும். இந்த நாய் சங்கம் இவங்கெல்லாம் ஏன் செல்வாக்காக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் உள்ளே நுழைவாங்க. பணம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநாய்களை பாதுகாப்போம்னு. நீங்கள் வந்து வேறு தீவிரவாத இயக்கம் அது இதுன்னா அப்படி போயிடும், தப்பாக போயிடும். திருநாய்களை பாதுகாப்பதற்கு ஃபண்டு, அதை வச்சு அரசியல் காய் நகர்த்துவாங்க. உள்ள வழக்கறிஞர்கள் காசை கொடுத்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. இப்படி வந்த அம்மா தான் இந்த ஹரிணி. இலங்கையில் நாய் ஆர்வலர், எல்ஜிபிடி ஆர்வலர், எல்லாரும் சமத்துவ சமுதாயம், ஆண் பெண் மித்த எந்த பாலின வித்தியாசமும் இருக்கக்கூடாது. இது யார் சொல்லுவா? அமெரிக்கன். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை பூத்தி விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பிரதமராக சொல்கிறாங்க, ஆக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் இடதுசாரி அப்படி இப்படின்னீங்கன்னா ஆளை காலி பண்ணிடுவேன். அனுரகுமாராக உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு பிரச்சனை. அனுரகுமாரா மிக நல்ல மனிதர், அறிவாளி, சர்வதேச அரசியல் தெரிஞ்சவர். அப்போ இடதுசாரி அரசியல் உள்ளே வருது திருப்பி. ஏற்கனவே இடதுசாரி இல்லைன்னா கூட சைனா சப்போர்ட்டராக இருந்தாலும் ராஜபக்ச குடும்பத்தை ஒழிச்சு விட்டாங்க. திருப்பி இடதுசாரி வலதுசாரி அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னோம்னா போட்டுருவாங்க. ஸோ என்ன பண்ணுறாரு அனுரகுமாரா ஒரு அக்ரிமெண்ட்டை ஏதோ அது உள்ளுக்குள்ளே நடக்குது, உள்குத்தை பற்றி நான் பேச வரல. இந்த அரிணியை தூக்கி பிரைம் மினிஸ்டராக போட்டார். அப்போ இடதுசாரி சிந்தனையுடைய மக்கள் சிந்தனையுடைய மக்கள், இலங்கை மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் அதிபராக இருக்கார். ஆனால் யாரோட ப்ரெஷர்னு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த அம்மா ஃபோட்டோவை பாருங்கள், இந்த அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துக்குங்க. நான் எதுவும் தப்பாலாம் சொல்லப்பா. இந்த அம்மா தான் வந்து மிருக ஆர்வலர், எல்ஜிபிடிக்கு ஆர்வலர். இவரை பிரதமராக போகிறார். எதுக்காக போட்டாங்கன்னு சம்மந்தமே இல்லை. அந்த மக்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான், விவசாயத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான், பெட்ரோல் டீசல் கிடைக்காதனால தான் புரட்சி நடந்துச்சு, அதற்கெல்லாம் வழி இல்லையா? இவங்க நாய் ஆர்வலர், இவங்கள பிரதமராக போடுறாங்க. இந்த அம்மா பிரதமராக இருக்காங்க. அதை பற்றி நம்ம கருத்து இல்லை, அது வேறு நாடு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்படி கொண்டாந்துட்டாங்களா? அடுத்து யூனுஸ் G7 போட்டு ஃப்ரான்ஸில் பயிற்சி கொடுத்து மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு உனக்கு அமெரிக்காவில் வேலை வாங்கி தரேன், குடும்பத்தை வாழணும்னு சொல்லி நல்லா படிக்கிற பையங்களை தேர்ந்தெடுத்து அது ஒரு குழுவாக அமைச்சு புரட்சின்ற பேரில் நாடாளுமன்றத்தை சுருட்டி இந்த கிழவனை கூட்டு வந்து இவர் தான் வேணுன்ற மாதிரி அவங்கள சொல்ல வச்சு, மீத ஹியூமன் கேட்டல்ஸ் 90% முட்டா நாய்ங்க இருக்கும்ல, அந்த நாய்ங்களை கூப்பிட்டு மாணவர்களை, அவனுக்கு அறிவும் கிடையாது இதுவும் கிடையாது, இவங்களை வச்சு புரட்சின்ற பேரில் அடித்து துரத்தி எதோ பண்ணி அந்த ஒரு 10 மாணவர்கள் இதை செஞ்சான் பாருங்கள், அவன் தீயா செட்டில் ஆயிரும் அமெரிக்காவில் போய். இந்த நாய்ங்கெல்லாம் தெருவில் தெரிய வேண்டியதான். இந்த யூனிஸை கொண்டு வந்து கேர்டேக்கர் கவர்மெண்ட் போட்டு வேணே வந்து ஒரு டம்மி பீஸை இராணுவ தளபதியாக போட்டு இன்னொரு டம்மி பீஸை பிரதமர் அதிபராக போட்டு அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் புரட்சி மாற்றி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஜனநாயக ரீதியில் இருந்த பிரதமர் துரத்தி விட்டாங்க. நம்ம இந்தியா தான் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கு. அது ஒரு பக்கம்.
அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறான், இப்போ நேபாளில் இறங்கியிருக்கான். நேபாள் இந்து நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நாடு இப்போ இருக்கக்கூடிய தலைவர் ஒலி, அவர் பேர் சர்மா ஒலி. இந்த சர்மா ஒலி ஒரு நக்சலைட், இடதுசாரி தீவிரவாதி. நக்சலைட்னா நக்சலிசம் அங்கே இல்லை, இந்தியாவில் மட்டும்தான். அந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பார்ட்டியோடைய பல கோட்பாடில் இருந்த ஒரு பிராமணர் ஐயர். எப்படி புரிச்சுக்காங்க? ஏற்கனவே மன்னராக இருந்தவன் பிராமணன், ஏற்கனவே பல முறை ஒரு யாதவ் ஒரு டைம் இருந்திருக்காப்புல, நீண்ட காலம் இருந்திருக்காப்புல, செல்வாக்கு படைத்த ஒரு மனிதர். அதுக்கப்புறம் பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் தான் அந்த நேபாள் இருக்குது. இந்து நாடு, இந்து ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில் இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், வாட்ஸ்அப்பை தடை பண்ணதுக்கு புரட்சி நடக்குது. நல்லா புரிஞ்சுங்க. ஸ்ரீலங்காவில் என்ன நடந்துச்சுன்னு நான் சொன்னேன், பங்களாதேஷில் என்ன நடந்துச்சுன்னு. இந்த முட்டாள் மாணவர்கள் ஸ்கூலுக்கு போனது பொடிசு, நண்டு, வண்டு எல்லாம் போய் போராட்டம் பண்ணியிருக்கு, புரட்சி பண்ணியிருக்கு. யாருக்கு எதிராக? அந்த அதிபர் பிரதமருக்கு எதிராக. அந்த பிரதமர் யார்? சர்மா ஒலி, ஒரு தீவிரவாதியாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர். 4 முறை அந்த நாட்டில் பிரதமராக இருந்தவர். 4 முறை அவரை ஒழிச்சுக்கணும். யாரோ அவர் இடதுசாரி, சீனா ஆதரவாளர் போட்டாங்க. இப்போ டார்கெட் போட்டு எல்லாம் பிளான் பண்ணாங்க. மாணவர்கள் எவனே தெரியாது, எவன் கூட்டம் கூட்டினான்னு தெரியாது. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இதை சில 22 வெப்சைட்டை தடை பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சேனல் மாதிரி ஒரு 22 சேனலை தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ணதுக்காக ஒரு புரட்சி வந்துருமா ஒரு நாட்டில்? வந்திருக்குல்ல. அப்போ யாரோட பின்னணின்னு பார்த்துங்க. அங்கே நடக்கக்கூடியது இடதுசாரி ஆட்சி. 4 முறை பிரதமராக இருந்த சர்மா ஒலியை தூக்கிட்டாங்க, தூக்கிடுவாங்க. இன்னும் இப்போ இந்த போராட்டம் தீவிரம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. 22 பேர் இறந்துருக்காங்க. நேற்று நைட்டு கணக்குப்படி 22 பேர் செத்துருக்காங்க. 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இன்னொரு 10-20 பேர் செத்து போயிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் யார் தூண்டுதலில் வந்தாங்க? எப்படி ஒரு போராட்டம், எப்படி ஒரு புரட்சி வெடிக்குது? ஒரு தலைவனே இல்லாமல் எப்படி ஒரு புரட்சி வெடிக்குதுன்னா நீங்கள் புரிஞ்சுங்க. பங்களாதேஷில் நடந்த மாதிரி தான், இலங்கையில் நடந்த மாதிரி தான். தலைவனே இல்லாத புரட்சி நடக்கும். தூண்டி விட்டு கொண்டு போய் இவங்களை விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்க அடிச்சு வைக்கிறேன்னா ஹியூமன் கேபிட்டல்ஸோட புத்தியாக அதுதான். எவன் கூப்பிட்றான், எதுக்கு போகிறானே தெரியாது. ஆனால் கபலீகரம் பண்ணி அடித்து நொறுக்கி விட்டுட்டு பண்ணிடுவாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குக்காகலாம் அந்த போராட்டம் கிடையாது. ஊழலை ஒழிக்க வேண்டும், அடியோடு அகற்ற வேண்டும். எவன்டா ஏண்டா இதுக்கு முன்னாடி மன்னராட்சி நடந்துச்சு, கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பல ஆட்சி நடந்துச்சு. இப்போ இடதுசாரி ஆட்சியில் ஊழலாம். மக்கள் வந்து நிச்சயமாக இதுலேயும் ஊழல் நடக்குது, மாற்று கருத்து இல்லை. இடதுசாரி ஆட்சியில் ஊழல் நடக்குது. அதை வந்து களைவது யார், யார் தலைமை, யார் தலைமையில் நடக்குது போராட்டம்னா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. 22 பேர் செத்து போயிட்டான். இடதுசாரி ஆட்சி, 4 முறை பிரதமராக இருந்தவர் இந்த சர்மா ஒலி. இதை புரிஞ்சுங்க. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய டீட்டெயிலை நான் டீட்டெயிலாக போடுறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.